ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்கார். நான் உங்கள் சிவகாசி. மதுரையிலேருந்து சொந்த ஊர் சிவகாசிக்கு பஸ் ஏறினேன். ஜன்னலோர சீட்டு கிடைச்சது. எப்பாடின்னு உட்காந்துக்கிட்டேன். பக்கத்துல மதுரைக்காரரு, என்ன தம்பி சிவகாசிக்கா?
ஆமாண்ணே, பட்டாசு வாங்க போகிறேனே.
அதை ஏன்பா இவ்வளோ சோகமா சொல்ற?
எங்கே பட்டாசு வாங்கணும்னு தெரிலண்ணே, அதானே.
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? வாப்பா, நம்ம அண்ணாச்சி கடையிலே வாங்கி தரேன் உனக்கு.
சரிண்ணே, சிவகாசியில் பட்டாசு மேட்சஸ் தவிர வேறு என்னண்ணே இருக்குது?
அடப்பாவி, என்ன இப்படி சொல்லிட்ட? சொல்றேன் கேட்டுக்கோ. சிவகாசி பேர்லயே சிறப்பு இருக்குப்பா. தமிழ்நாட்டில் ஆரம்பிச்ச எழுத்துல முடிகிற ஊர்ல சிவகாசி ஒன்று. இந்தியாவில் டெக்னாலஜினா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் சிவகாசி ஹைடெக் டவுனா இருந்துச்சுப்பா. அதனால தான் எங்களை நேருவே குட்டி ஜப்பான்னு சொன்னாரு. இந்தியாவில் ninety percentage fire works, sixty percentage matchworks, seventy percentage printing செய்யறது நாங்கள் தான். கிட்டத்தட்ட எண்ணூறு ஃபயர் ஒர்க்ஸ், ரெண்டாயிரம் மேட்ச்வர்க்ஸ், ஆறாயிரம் பிரிண்டிங் யூனிட்ஸ் இருக்கு. சேல்ஸ் டாக்ஸ் அதிகம் கட்டுற ஊர்ல நாங்களும் ஒன்று. யோசிச்சு பார்க்க முடியுதா? கேலண்டர் டைரி நாங்கள் எத்தனை வருஷமா தயாரிக்கிறோம்னு சொல்லு பார்க்கலாம். அண்ணே, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம்னே. எழுபத்தஞ்சு வருஷமா தயாரிக்கிறோம்ப்பா. ஆப்செட் லித்தோ பிரிண்டிங்ல வேர்ல்டுலேயே ஜெர்மன் கிட்டோபெர்க்குக்கு அப்புறம் சிவகாசி நாங்க தான்.
ஐயோ சூப்பர்ண்ணே.
இதுக்கேவா? ஹிஸ்டாரிக்கலாவும் நாங்க ஸ்ட்ராங் தான்ப்பா. நாலாயிரம் வருஷம் பழமையான திருத்தாங்கல் கோயில சிலப்பதிகாரத்திலே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா பாத்துக்கோ. தமிழ்நாட்டிலே உயரமான காளிகோபுரம் இங்கே தான் இருக்கு. தெருக்கு தெரு தெருக்கட்டு பொங்கல் முந்நூறு வருஷமா கொண்டாடுறோம். ஒரு நாளையில சிவகாசி எவ்வளவு பரபரப்பா இருக்குன்னு தெரியுமா? டெய்லி அறுநூறு ட்ரக் வருது போகுது.
இவ்வளோ இருக்கானே. ஆமாண்ணே, சிவகாசியை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறீங்களே, எப்படிண்ணே?
நான் daily Sivakasi weekly dot com பார்ப்பேன்ப்பா, அதான் அப்டேட்டடா இருக்கேன். சிவகாசி ஸ்பெஷலையும் தெரிஞ்சுக்கோ. அறிமுகப்படுத்தணுமா விசிட்டிங் கார்டு, வாழ்த்து சொல்லணுமா கிரீட்டிங் கார்டு, சினிமாக்கா போஸ்டரு, ஜாலியாக ஊர் சுத்தணுமா ஃபோர்கா ஸ்ட்ரீட்டு, ஹிஸ்டாரிக்கலாவா சிவன் கோயில் பெருமாள் கோயில், திருவிழாவா சித்திரை பொங்கல் தைப்பொங்கல், டின்னரா புரோட்டா பால் சாதம், சைடிஸா பக்கடா, சாப்பிடணுமா ரோட்டுகள்லேருந்து ஸ்டார் ஹோட்டல் வரை இருக்கு. எல்லாத்துலேயும் டாப் டு பாட்டம் ரேஞ்ச் இருக்கு. படிக்கணுமா கல்லூரி சாலையில் இல்லாத காலேஜே கிடையாது. சிங்கார சிவகாசியாக்க சிவகாசி ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. தம்பி சிவகாசி ஊர் வந்துருச்சு, யாரும் எதையும் மறந்துடாதீங்க. எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்க. இறங்க இறங்க, சீக்கிரம் இறங்க.